தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
எல்லாம் கூடிதான் இருக்கு. நீங்க எப்ப பார்த்தாலும் தப்பாவே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றதுக்காக வேண்டி நம்முடைய யூடியூப் புகழ் அம்மாப்பேட்டை சிங்கம் சொல்லின் செல்வர் போதும்ட்டார் ஜியாவுதீன் தாவூதி ஹசரத் அவர்கள் வருகிறார்கள் வருகிறார்கள் கூடியிருக்கிறதே என்று கூட்டத்தினர்களுக்கு முன்னால்.
அல்ஹம்துலில்லாஹில் முவஃபிகில் முஈன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் சாதிக்கில் அமீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். எனக்கு முன்னாடி பேசிட்டு போனவர் பேச்சில இருந்தே எல்லாரும் சோர்ந்துட்டாங்க. சும்மா அங்கே சாப்பாடு சரியில்லை, இங்கே தண்ணி சரியில்லை, டீ சரியில்லை, லட்டுல முந்திரி இல்லை, திராட்சை இல்லை, ஒரே நெகட்டிவ் பாயிண்ட்ஸ். பத்தாவதுக்கு நடுவரும் சேர்ந்துக்கிட்டார்.
இல்லைங்கிறத இல்லைங்கிறத இல்லைன்னு தானே சொல்ல முடியும்.
அப்போ அவருக்கும் அந்த கவலை இருக்குது, அவரும் சேர்ந்துக்கிட்டார்.
எங்க லட்டுல முந்திரி முக்கியமா இல்லையா?
எவ்வளோ முக்கியமான பிரச்சனை. ஆனால் ஒன்று தெரிஞ்சது எனக்கு. எனக்கு முன்னாடி பேசின சைஃபுல் ஆசத்துடைய ஃபோன் நம்பர் சொல்கிறேன், எல்லாரும் நோட் பண்ணிக்கங்க. Double seven zero eight five zero five one two six. Phone number ஏன் கொடுக்குறேன்னு நினைக்கிறீங்களா? சேலத்தில் எங்கே சைவ சஹர் சாப்பாடு கிடைக்கும், சேலத்தில் எங்கே அசைவ சஹர் சாப்பாடு கிடைக்கும், சேலத்தில் எங்கே அதிக வெயிட்டான லட்டு கிடைக்கும் போன்ற அரிய தகவல்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமானால் அஜிட்ட கேட்டுக்கலாம்.
Social service no charge.
நம்மளும் அவர் ஃபர்ஸ்டே நம்பர் வாங்கிட்டாரு. அன்பிற்குரிய நடுவர் அவர்களே, எல்லாம் பயான பேசிட்டு பாயிண்ட்டுகளை எல்லாம் சொல்லிட்டு எங்களுக்கு தீர்ப்பு கொடுப்பேன்னு கேட்பாங்க, கொடுங்கன்னு கேட்பாங்கன்னு ஒரு நியாயம் இருக்கும். அவர் என்னன்னா, நான் வந்த உடனே எங்கள் அணியையும் நான் நம்புவேன், எதிரணியை கூட நான் நம்பி விடுவேன், ஆனா நடுவுல சில பேர் இருக்காங்க பாருங்கன்னு அவரையும் கொஞ்ச நேரம் கழுவிட்டு அவர்கிட்டயும் தீர்ப்பு கேட்கிறாரு. எவ்வளவு நெஞ்சு தைரியம் பாருங்க அவருக்கு,
ஐஸ் வைக்கிறாருங்க. ம்
மிரட்டுறாரு. இந்த தலைப்பு முடிவாகி, இந்த நிகழ்ச்சி முடிவாகி மஹல்லாவுடைய முக்கியஸ்தர்கள்ட்ட எல்லாம் இதை பத்தி சொன்ன போது தலைவர் கூட சாட்சி, கராமத்துல்லா ஹாஜியார் வீட்டுக்கு போய் நம்ம இதை பத்தி சொல்லும் போது அவங்க சொன்ன மொதல் வார்த்தை, முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்ன இருந்த மாதிரிலாம் இப்ப இல்லைங்க. பாவங்கள் நம்ம பகிரங்கமா செய்வாங்க. நோன்பு வச்சிருக்கிற நேரத்திலேயே பாவங்கள் பகிரங்கமா செய்யப்படும். ஆனா இப்ப அதெல்லாம் தவிர்த்துக்கிறாங்க. நிறைய நோன்பு வைக்கக்கூடியவர்களுடைய பெர்சன்டேஜ் அதிகமாக இருக்கு, மாஹவுல் மாறி இருக்குதுன்னு கராமத்துல்லா ஹாஜியார் சொன்னாங்க, நான் முன்னாடி மஸ்தான் பாய் சொன்னாங்க, நிறைய பேர் சொல்லி இருக்கிறாங்க.
என்ன நோன்பு வச்சுட்டு டீ கடையில டீ குடிச்சா உடனே போட்டோ பிடிச்சி ஃபேஸ்புக்ல போட்டுறேன், ஆஜியார் நோன்பு வைக்காம டீ குடிச்சிட்டு இருக்காரு.
நடுவர் எங்கேயோ மாட்டியிருப்பார் போல இருக்கு.
ஆனா காலம் மாறி இருக்குது. சமுதாயத்தை அக்கறையோடு ஒரு நிர்வாகத்தை சிறப்பாக செய்து வரக்கூடிய நிர்வாகிகளும் ஜமாத்தின் முக்கியஸ்தர்களும் முப்பது நாற்பது ஆண்டுகளாக இந்த மஹல்லாவை பார்த்து கூடியிருக்கிறது என்று பேசுகிற போது திடீர்னு நேத்து பெஞ்ச மழையில முளைச்ச காளா மாதிரி மூணு பேர் வந்து நின்றுகிட்டு குறைஞ்சிருக்குதே குறைஞ்சிருக்குதேன்னா இது எப்படி இருக்கு தெரியுமா? வழுக்க தலையும் வாங்கெடுத்து சீவன கதை தான். வழுக்க தலையா இருக்கிறவர் சீவனா என்ன சீவாட்டி என்ன, அவர் வாங்கெடுத்து சீவனாராம். அந்த மாதிரி இவங்க பேசுற பாயிண்ட் எல்லாம் ரொம்ப சின்ன புள்ளத்தனமா இருக்கு சகோதரர்களே. ஒரு அசர்த்து சொன்னாரு, என் பையன் கேட்டான், ஜும்மாவுக்கு நான் என் பையனை கூட்டிட்டு போவேன். இப்போ ஜும்மாவுல குத்துபா ஓதும்போது அசர்த்து படிக்கட்டில் ஏறி உக்காந்துருப்பாரா? அப்ப முஅத்தின் பாங்கு சொல்லுவாரா? இந்த காட்சி அந்த பையன் எப்படி விளங்கி இருக்கான்னா, அவங்க அத்தாட்ட கேட்டானா, ஏன் தா மோதினார் உங்களுக்கு வார வாரம் ஓதி பார்க்கிறாருன்னா. அவரு உட்காந்துருப்பார் படிக்கட்டுல, இவர் ரெண்டு பாங்கு சொல்லுவார்ல. அவன் என்ன பார்த்துருக்கான்னா, மற்ற நேரத்தை எல்லாம் மோதினார் தாவீஸ் போடுவார்ல. அப்ப அவன் என்ன நினைச்சிருக்கான் அவன் அறிவுக்குன்னா, மோதினாருங்கிறவர் தாவீஸ் போடுறவரு, எக்ஸ்ட்ரா அவர் பாங்கு சொல்றாருன்னு நினைச்சிட்டான். அவங்க அத்தாட்ட கேட்டா, உங்களுக்கு ஏன்டா மோதினார் ஓதி பார்க்கணும்? எனக்கு ஏன்டா மோதினார் ஓதி பார்க்கணும்? எப்படா ஓதி பார்த்தாரு? நீங்க படிக்கட்டுல உட்காந்துருக்கும் போதெல்லாம் வார வாரம் உங்களுக்கு ஓதி பார்க்கறாரு, அது எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க உங்களை. அப்போ அந்த சின்ன பையனுக்குள்ள அறிவு அவ்வளவுதான். அந்த மாதிரி இருக்கு இவங்க பேசின பாயிண்ட் எல்லாம். நான் சின்ன சின்ன உதாரணங்களை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒரு பத்து உதாரணங்களோடு இன்ஷா அல்லாஹ் முடித்துக் கொள்ளலாம். முதலாவது, இந்த ரம்ஜான் மாசம் வந்துட்டா டிவி எல்லாம் மறைச்சு வச்சிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? வீட்டில் டிவி பார்க்குறவங்களாம் ரம்ஜான் மாசத்துல டிவியை மறைச்சு வச்சிருவாங்க. அது முன்னையெல்லாம் வந்து எல்சிடி டிவியா இருந்த நேரத்துல ஒரு அசத்து அப்போ பயான்ல பேசுனது, ஒரு வீட்டுக்கு ஃபாத்தியா கூப்பிட்டாங்கன்னு போனாக்கா அங்க யாரோ ஒரு ஆள் குனிஞ்சு உட்காந்து போர்வை போட்டிருக்க மாதிரி இருந்துச்சான். யாருங்க குனிஞ்சு உட்காந்து போர்வை போட்டிருக்காரு? யாரும் குனிஞ்சு உட்காரல, அஜித்து டிவி தான் ரம்ஜான் மாசத்துக்காக மறைச்சு வச்சிருக்கிறோம் அப்படின்னு. இப்ப எல்லாம் ஃபாத்தியாவுக்கு போனா ரம்ஜான் மாசத்துல எல்சிடி டிவி வந்துருச்சு இல்ல, நாலு செவருல ஒரு செவரையே மறைச்சு வச்சிருக்கிறாங்க. என்னங்கன்னா எல்சிடி இப்ப வந்திருக்க புதுசா வந்திருக்கக்கூடிய எல்இடி டிவி. இப்போ ரம்ஜான் மாசத்துல டிவி பார்க்காத பழக்கம் இன்னைக்கு அதிகமாகிட்டே இருக்குது. ரெண்டாவது, ரம்ஜான் மாசத்துல மட்டும் நெட்டு வேணாம், வெறும் கால் மட்டும் பேசிக்கிற மாதிரி ரீசார்ஜ் பண்றவங்க சமுதாயத்துல இருக்கிறாங்க. இது ரொம்ப பெரிய விஷயமா அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. ஆனா பெரிய விஷயம்தான். ஒரு மனிதன் நெட்டு நோண்டாம இருக்கிறது எவ்வளவு பெரிய ரெக்கார்டு நமக்கு தெரியும். ரமதான் மாதத்தில் இப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். ரமதான் மாதத்தில் மட்டும் கேபிளை துண்டித்து விடுபவர்கள் இருக்கிறாங்க. எனக்கு வேணாம், இந்த மாசம் வேணாப்பா, கட் பண்ணி விட்டுரு, காசு கூட கொடுத்துட்றேன்னு. நாலாவது பாயிண்ட், எனக்கு ஒரு நண்பர் இருக்கிறார். நண்பர்கள் பல வகை. இந்த நண்பர் எப்படி தெரியுமா, வருஷத்துக்கு ஒரே தடவை தான் கால் பண்ணுவார்.
அது என்னைக்குன்னா இந்த புற பார்ப்போம்ல, அந்த அன்னைக்கு மக்ரிப் தொழுத உடனே ஷியூரா அவரோட ஃபோன் காலை எதிர்பார்க்கலாம். எதுக்கு? ஹஸ்ரத் பெற தெரிஞ்சிருச்சா, இன்னைக்கு தராவி கிடைக்குமா அப்படின்னு கேட்பார். நான் எந்த ஊர்ல இருந்தாலும் அந்த ஃபோன் கால் மட்டும் தவறாம வருஷம் வருஷம் வந்துடும். மக்களுடைய ஆர்வம். ஐந்தாவது, பத்து நாள் ஏத்திகாஃபை பத்தி முன்னாடி சொன்னாங்க. அவங்க சில இடங்களை பார்த்துட்டு சொல்றாங்க, பெருநகரங்களில் எல்லாம் கடைசி பத்து நாள் ஏத்திகாஃப் இருக்கிறதா தான் நீங்க பேர் கொடுக்கணும். பள்ளியில இடப்பற்றாக்குறை இருக்கிறது, முன்னாடியே பேர் கொடுத்து புக்கிங் செய்து ஏத்திகாஃப் நடக்கக்கூடிய மஸ்ஜிதுகள் ஏராளம் இருக்கின்றன. எங்கேயும் நடக்கக்கூடிய சில தவறுகளை இவங்க சொல்றாங்க. ஆறாவது பாயிண்ட், கடைசி பத்து நாள்ல மொத்
இந்த விஷாரத்துல மேல் விஷாரத்துல ஏத்திகாஃப் இருக்கிறதுக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வைக்கணும்.
சொல்லு
கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பேர் அங்க ஏத்திகாஃப் இருப்பாங்க
கேட்குற மாதிரி சொல்லுங்க.
மேல் விஷாரத்துல. இந்த மாதிரி சில முக்கியமான மஸ்ஜிதுகள்ல ஏத்திகாஃபுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பிரகாரம் தான், இல்லைன்னா இங்க கவுண்டிங் அளவு.
நீங்க ரொம்ப பேசிக்கிட்டே இருக்கிறதுனால கோகுலி பாய் ஆஃப் பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன், இடையில லேட் ஆகுதுன்னு. அடுத்ததாக கடைசி பத்து நாள்லயே ஒரு குரானை ஓதி முடிக்கக்கூடிய பழக்கம் நிறைய இடங்கள்ல இருக்குது. சரி, வெளியெல்லாம் பேச வேணாம், உள்ளூர்ல நம்ம மொஹல்லால பேசுவோமே. இந்த வருஷம் கஞ்சிக்கான அமௌண்ட்டு நாலாயிரம் போட்டிருக்கிறோம். சஹர் சாப்பாட்டுக்கு ஐயாயிரம் ரூபா போட்டிருக்கிறோம். முப்பது நாளைக்கு நாலாயிரம் ரூபா மேல ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா, சாப்பாட்டுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா, ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா. எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு மக்களுக்கு சென்று சேர வேண்டிய, அவர்கள் நோன்பு வைப்பதில் எந்த தடையும் வந்துடக்கூடாது, அமல்கள் செய்யறதுல எந்த தடையும் வந்துடக்கூடாது, யாரும் சாப்பாடு இல்லைங்கிறதுக்காக நோன்பு இல்லாமல் இருந்துடக்கூடாது அப்படின்ட்டு இவ்வளோ பெரிய தொகை. இது உள்ளூர் தொகை. நான் இன்னொரு சென்சஸ் சொல்றேன், உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். உலக அளவில் ரமலான் மாதத்தில் எவ்வளவு செலவு செய்யப்படுகிறது நான் வந்து இங்கிலீஷ்ல கட்டுரை தேடினேன், நிறைய கட்டுரைகள் தேடினேன், சரியான கணக்கு கிடைக்கல. ஜக்காத்துக்கு கணக்கே கிடைக்கல. சதக்காக்களுக்கு ஒரு கணக்கு கிடைச்சிச்சு, ஒரு சென்சஸ். உலகம் முழுக்க போன வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரமலான் மாதத்தில் மட்டும் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் சதக்காக்களாக, not for ஜக்காத்துன்னு அந்த சென்சஸ்லயே மென்ஷன் பண்ணியிருக்கிறார், ஜக்காத்துடைய கணக்கு இல்லை இதுண்டு, சதக்காக்களாக செலவு செய்த தொகை ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ரூபாய் ரமதான்ல மட்டும். பக்ரீத்தெல்லாம் பேசினா இன்னும் அதிகமா வரும்.
சுபஹானல்லாஹ்.
இவ்வளவு போயிட்டு இருக்குது உலகம். இவங்க உட்காந்துக்கிட்டு ரொம்ப ஈஸியா யாரை பார்த்தாலும் குறை சொல்லிடலாம் கணக்கு லக்கில். இதெல்லாம கடைசி ஒரு பாயிண்ட், யூடியூப். யூடியூப் மைந்தன் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அதனால அதுல ஒரு பாயிண்ட் சொல்லிடுவோம். யூடியூப்ல மற்ற மாதங்களை விட ரமதான் மாதத்தில் பயான் பார்ப்பது நூறு சதவீதத்திற்கு முன்னூறு சதவீதம் பயான் பார்க்கப்படுகிறது.
மற்ற நாள்ல நூறு பேர் பாக்குறாங்கன்னா ரம்ஜான்ல முந்நூறு பேர் பாக்குறாங்கன்னு அர்த்தம். இப்படி எல்லா வகையிலையுமே ரமலான் கூடிக்கிட்டே இருக்கு, ரமலானுடைய கண்ணியம் கூடிக்கிட்டே இருக்கு. இவங்க சின்ன பிள்ளைத்தனமாக, நான் அணித்தலைவராக உட்கார்ந்துருக்கிறார்ல, புன்னகை மன்னன் உட்கார்ந்துருக்கிறார் பாருங்க. அவர் புன்னகை மட்டும் மன்னன் மட்டும் இல்ல, ஒரு பெரிய வசனகர்த்தா. பின்னாடி வந்து அவர் பேசுற டயலாக் எல்லாம் நீங்க கேட்பீங்க. அவருடைய வரலாறு நான் எடுத்து பார்த்தேன், வரலாறு நல்லா இல்லைங்க, அவர் ஹிஸ்டரி சரியில்லை. ஏன்னா கடந்த பல ஆண்டுகளா பட்டிமன்றம் பேசி வர்றோம். அவர் பேசின தலைப்பையெல்லாம் எடுத்து அப்படியே செக் பண்ணி பார்த்தேன், எல்லாமே நெகட்டிவ் பக்கம் தான் பேசியிருக்கிறார். மகிழ்ச்சி திருமணத்திற்கு முன்பா பின்பான்னு பேசணும், திருமணத்திற்கு பின்னாடி மகிழ்ச்சியே கிடையாதுன்னு மகிழ்ச்சியா ரெண்டு பிள்ளையை பெற்றுட்டு வாழக்கூடிய குடும்பஸ்தர் பேசினார். நவீன கால தொழில்நுட்பங்கள் எல்லாம் மனிதனுக்கு சாதனையா சோதனையான்னு பேசணும். எவ்வளவு கண்டுபிடிகள் கண்டுபிடிப்புகள் இருக்கு, கண்டுபிடிச்சவங்களை பாராட்டலாம், ஊக்கப்படுத்தலாம். இவர் வந்து சோதனையே பேசினார். இன்னும் நிறைய பேச முடியும் என்றாலும் கூட நேரத்தின் அருமை கருதி அன்பான சகோதரர்களே, நிச்சயமாக ரமலானுடைய பேணுதல் என்பது கூடிக்கொண்டுதான் செல்லுகிறது. அதை அப்படியே விட்டுருங்க. குறைகளை தயவு செய்து பேசிக்கொண்டே இருக்காதீர்கள் என்று என்னுடைய எதிரணி சகோதரர்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அவங்களை கேட்டுக்கிறதுக்கு முன்னாடி நடுவரையும் கேட்டுக்கிறேன். ஏன்னா அவர் பேசுற பேச்சே சரியில்லை, நேரம் போக போக பார்த்தா அவங்களுக்கு சாதகமாகவே பேசுறார். அதனால கடைசியா ஒரே ஒரு பாயிண்ட், அவர் வாழப்பாடியில சேர்ந்து எத்தனை வருஷம் ஆச்சு? இது
எட்டு வருஷம்
ஒரு ஒரு கேள்வியாச்சும் நடுவரை கேட்காம போனா பட்டிமன்ற மரபை மீறினதாயிரும்ல. எட்டு வருஷம் வீட்டுல கூட்டு போயிருக்கீங்களா?
இல்லை, தனியாக தான் இருக்கேன்.
ஒண்டி கட்டையா தான் கிடக்குறீங்க. போன ரமதான்ல
வீட்டில் கூட்டு போயிருந்தேன்.
எதுக்காக? மற்ற நாள்ல மாதிரி வந்துட்டு வந்துட்டு போக வேண்டியது தானே. ரம்ஜான்ல மட்டும் பொண்டாட்டி பிள்ளைங்கெல்லாம் கூட்டு போய் வாழப்பாடியில வாடகைக்கு வீடு எடுத்து ஒரு மாசம் வச்சிருந்தாரு. ஏன்?
எட்டு வருஷத்துல ஒரு மாசம் கூட்டு போனதுக்கா இந்த பஞ்சாயத்து?
எங்களுக்கு அதுதானே கிடைச்சிச்சு, வேற கிடைக்கலையே. ரமலானுடைய பேணுதலை தவற செய்துவிடக் கூடாது என்ற உயர்ந்த நோக்கத்தில் என்பதை உங்களுக்கு நான் தெரியப்படுத்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.